எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மீன ராசி அன்பர்களே, மீன லக்னத்து அன்பர்களே, அல்லது ராசி அல்லது லக்னம் ஏதேனும் ஒன்று மீனமாக இருந்தாலும் பொருந்தி வரும்படியாக இந்த பலன்களை தருகின்றேன். மீன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய காலகட்டம் என்பது அற்புதமாக இருக்கிறது. இந்த பிப்ரவரி 2024 எப்படி இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவிலே காண்போம். பிப்ரவரி மாதத்தினுடைய துவக்க கட்டம், துவக்க காலத்திலே கிரகங்களினுடைய நிலை அனுகூலமாக இருக்கிறது. எப்படி இருக்கிறது என்று பார்ப்போமே ஆனால், உங்களுடைய ராசியிலே ராகு இருக்கிறார். இந்த ராகுவை நல்லபடியாக பயன்படுத்தும் போது மிகப்பெரிய உயரங்களை தொட முடியும். ஆனால் உங்களோடு இணை துணையாக வாழ்க்கையில இருப்பவர்கள் சில நேரங்களிலே உங்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்திலிருந்து மாறுபாடாக சிந்தித்து அவர்கள் ஏதேனும் ஒரு மன குழப்பத்தில் இருந்தால் அது உங்களுடைய வாழ்க்கையை பாதிக்கும். ஆகையினாலே அதிலே கவலையாக நீங்கள் கவலைப்பட்டே ஆக வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கையிலே முன்னேற்றம் வேண்டும் என்றால் சில விஷயங்களிலே தைரியமாக முயற்சி செய்யும் போதுதான் வெற்றி கிடைக்கும். அதுவும் உங்களுடைய 12ஆம் இடத்திலே சனி பகவான் ஏழரை சனியாக அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் உங்களோடு துணையாக இருப்பவர்கள் உங்களை உற்சாகப்படுத்த வேண்டுமே அன்றி உங்களை உற்சாகப்படுத்தாமல் எதற்கும் இதை செய்ய வேண்டாம் அதை செய்ய வேண்டாம் என்று தடை தாமதங்களை தந்து கொண்டிருந்தால் உங்களுடைய முன்னேற்றம் தடைபடும். ஆகையினால இந்த வாழ்க்கை துணை, வேலையிலே உங்களோடு பணியாற்றுபவர்கள், இவர்கள் செய்யக்கூடிய தடங்கல்கள் அல்லது தடை இவற்றிலிருந்து வெளிவருவதற்கு விநாயகர் வழிபாடு செய்வது மிக ஏற்றமாக இருக்கும். அது மட்டுமல்ல, பிப்ரவரி மாதத்துல 24ஆம் நாள் ஒரு அற்புதமான நன்னாள். அந்த நாளிலே எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து கொள்வதற்கு நீராடுதல். நீராடுதல் என்றால் தினமும் தானே நீராடுகிறோம் என்று சொல்வீர்கள். ஆனால் இந்த நீராடுதல் என்பது ஒரு முக்கியமான தினத்திலே நீராடுதல், புண்ணிய நீர்நிலைகளிலே நீராடுதல், கடல் நீர் அல்லது நல்ல நதி நீர்களிலே சென்று நீராடுவது. நல்ல நதி என்று ஏன் சொல்கிறேன் என்றால், நதி சென்னையிலும் ஒன்று இருக்கிறது. அங்கே நீங்கள் நீர் ஆட நினைக்கலாம். ஆனால் அங்கே போவதற்கு முன்பாகவே அதனுடைய நிலையிலே நீங்கள் ஆடி போய் விடுவீர்கள். ஆகையினாலே நல்ல நீர்நிலைகளிலே, புனித நீர்நிலைகளிலே நீராடுங்கள். சில கடற்கரைகளில் கூட இப்போது கால்வாய் நீரை கலக்கிறார்கள். ஆகையினாலே அதிலும் நீங்கள் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். புனித நீர் ஆடுதல் மூலமாக இந்த நாளில், அந்த மாசி மக நாளில சந்திரன் மகம் நட்சத்திரத்தை கடக்கும் போது அந்த மகம் நட்சத்திரம் கேதுவினுடைய நட்சத்திரம். இப்போது குடும்பத்திலே உங்களுக்கு ஆண் பெண் உறவிலே, அதாவது கணவன் மனைவி உறவுக்குள் ஏதேனும் குழப்பங்கள் இருந்தாலோ, வேலை செய்யக்கூடிய இடத்துல ஏதேனும் குழப்பங்கள் இருந்தாலோ, இந்த ஏழரை சனி காலத்திலே, விரயச்சனியாக இருக்கக்கூடிய காலத்திலே நிச்சயமாக உங்களுடைய அந்த திருமண உறவிலே சிக்கல்கள் எல்லாம் தீர்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. கும்பகோணத்திலே மகாமக குலத்திற்கு சென்று நீராட முடிந்தால் நீராடுவது சிறப்பை தரும்.
உலகம் 4 யுகங்கள் முடிந்த பின்பு மீண்டும் அழிந்து உருவாகிறது என்பதுதான் நடக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அப்படி உருவாக்கும் போது உலகத்தின் அந்த மீண்டும் உருவாக்கக்கூடிய அந்த முக்கிய அந்த சாறு, அந்த எசன்ஸ், அதை ஒரு பானை கும்பத்திலே வைத்து மேருமலையிலே சிவன் வைத்ததாக, பிரம்மாவினோடு சேர்ந்து ஆலோசித்து வைத்ததாக, அது இந்த உலகம் அழியும் போது ஒரு பிரளயம் வரும்போது அது கும்பகோணத்திலே விழுந்து அங்கிருந்து மீண்டும் உலகத்தினுடைய துவக்கம் என்பது இருந்தது என்று சொல்லப்படுகிறது. ஆகையினால் கும்பகோணம் இதனால் சிறப்பு பெறுகிறது. முடிந்தவர்கள் கும்பகோணம் மகாமக குளத்திலே சென்று நீராடலாம். ஆனால் ஒரு முறை அங்கு சென்று நீராடினால் பாவங்கள் கழியும். பாவங்கள் கழிந்த பின்பு மீண்டும் எந்த பாவத்தை செய்தீர்களோ தெரிந்தோ தெரியாமலோ மீண்டும் அதை செய்தால் ராஜ தண்டனை என்பது உறுதியாகிவிடும். இது வரலாறு உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயத்தில் கூட நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆகையினால் எனது அன்பு நேயர்களே, இதை முடிந்தால் கடைபிடிங்கள். இல்லை என்றால் உங்களுடைய இல்ல நீரிலேயே ஒரு சிட்டிகை உப்பை கலக்கும் போது அது கடலிலிருந்து எடுக்கப்பட்ட உப்பு. ஆகையினாலே கடலினுடைய புனிதத்தன்மையை உங்களுடைய நீரிலே இறக்கி நீங்கள் நீராடுவதாக நினைத்துக் கொள்ளுங்கள். அப்படி நீராடும் போது அற்புத பலன்களை பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மீனராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு மேலும் சிறப்புகள் இருக்கிறது. தன லாபம் இருக்குமா என்றால் நிச்சயமாக தன லாபம் என்பது இருக்கத்தான் செய்யும். காரணம் என்னவென்றால் இரண்டாம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக அற்புத தனலாபத்தை உங்களுக்கு தருவார். அந்த தனலாபத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் அதற்கேற்ப செலவுகளையும் தருவார். இந்த இரண்டாம் வீட்டு குரு பகவான் உங்களுடைய பேச்சிலே ஒரு இனிமையை தருவார். அன்பாய் பேசுவது, நல்லவர்கள் நல்லவர்களாகவே பேசுவீர்கள். இருந்தாலும் நல்லது போன்ற பேச்சு மற்றவர்களிடம் இருக்கும். ஆனால் உள்ளே வேறொன்று வைத்து பேசக்கூடிய நிலை இந்த ஏழரை சனி காலத்திலே தந்துவிடும். அப்படி இல்லாமல் உள்ளன்போடு உண்மையிலே பேசும்போது உயர்வு என்பது இருக்கும். உள்ளன்போடு பேசும்போதும் உள்ளத்தில் உள்ளதை உள்ளபடி பேசும்போதும் இனிக்க பேசும்போதும் நிச்சயமாக இனிக்க ஒரு காதல் பிறக்கும். அந்த காதல் காரணமாக திருமணம் என்பது உருவாவதற்கு திருமண வயதிலே இருப்பவர்களுக்கு நிச்சயம் நடக்கும். அதற்காக காதல் கனியும் என்று சொல்லிவிட்டேன் என்பதற்காக திருமணம் ஆனவர்கள் காதலிலே கை வைத்தால் அது கஷ்டத்திலே சென்று முடிக்கும். ஏழரை சனி அல்லவா? ஆகையினால் ஏழரை என்பது உங்களுக்கு சில தொல்லைகளை தரக்கூடிய அமைப்பை நீங்களாகவே உருவாக்கி கொள்ளக்கூடாது. இந்த பிப்ரவரி மாதத்துல ராகு மற்றும் கேது இந்த தாக்கம் ஒன்று, உங்களுடைய ராசியிலே ராகு, கேது ஏழாம் வீட்டில இருப்பதால் இந்த ஏழாம் வீட்டினுடைய பலன்களை சில சமயத்துல குறைக்கக்கூடியதாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணை. அதனால்தான் முதலிலே சொன்னேன், வாழ்க்கை துணையின் காரணமாக.
வாழ்க்கை துணை மட்டுமல்ல, வேலையிலே உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள், உங்களோடு பணியாற்றுபவர்கள் கூட உங்களுக்கு நல்லது சொல்வது போன்ற ஒரு நினைப்பில உங்களுக்கு டேக் டைவர்ஷன் வச்சு விடுவார்கள். அந்த வைத்த டேக் டைவர்ஷன் வந்து நல்ல பாதைக்கு அல்லாமல் ஒரு முட்டுச்சந்துக்கு கொண்டு போய் உங்களை நிறுத்திவிடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆகையினால முட்டுச்சந்தில் போய் நின்று முட்டி மோதி மீண்டும் திரும்பி வருவது என்பது அவ்வளவு அழகாக இருக்காது. ஆகையினால் நல்லதை யோசித்து பெரியவர்களுடைய துணையோடு 11ஆம் இடம் என்பது உங்களுக்கு உதவிகளை செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆகையினால் 11ஆம் இடத்தினுடைய துணை இந்த மாதத்துல உங்களுக்கு அந்த 11ஆம் இடம் என்பது அற்புதங்களை செய்யும். நிச்சயமாக உங்களுடைய ஆசிரியர், உங்களுடைய உடன் பிறந்தவர்களிலே மூத்தவர், உங்களுடைய தந்தை என்று உங்களுடைய குடும்பத்திலே இருக்கக்கூடிய மூத்தவர் அல்லது உங்களோடு மூத்தவர்கள் உங்களுக்கு அவர்களுடைய கருத்தை கேட்டு நடக்கும்போது வாழ்க்கை என்பது சிறப்பாக அமையும். மாதத்தின் மைய பகுதியில பிப்ரவரி மாதத்தினுடைய மைய பகுதிக்கு வரும்போது அற்புதம் என்னவென்றால், உங்களுக்கு 6ஆம் இடத்திற்கான அதிபதி சூரியன் சனி பகவானோடு சேர்ந்து 12ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறார். ஆகையினாலே இது ஒரு விபரீத ராஜயோகத்தை அள்ளித் தருகிறது. இந்த விபரீத ராஜயோகம் என்பது நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத விஷயங்களிலிருந்து வெற்றியை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அது மட்டுமல்லாமல் செவ்வாய், புதன், சுக்கிரன் இவையெல்லாம் இருக்கக்கூடிய அந்த யோக அமைப்பு என்பது நல்ல ஒரு தொழிலிலே நுட்பத்தை கற்றுக்கொள்ள முடியும். மாணவர்களாக இருந்தால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை தரக்கூடிய கிரகநிலைகளாக இருக்கிறது. வரவு செலவு சம நிலையிலே இருக்கும் அல்லது செலவு சற்று கூடுதலாக இருக்கும். அதனால் கடன் தேடக்கூடிய அமைப்பு இருக்கும். கடன் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்றால் திடீரென்று கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. காதல் விஷயத்திலே, திருமண விஷயத்திலே பொய் சொன்னால் சிக்கல் என்பது நிச்சயமாக இருக்கிறது. வாழ்க்கை துணை வழியாக பிப்ரவரி 20க்கு மேல் சற்று சில விஷயங்களிலே சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கவனமாக இருக்க வேண்டும். காதல் நிச்சயமாக காதல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்தவில்லை என்றால் காதல் என்பது கைகூடாமல் சென்று விடுவதற்கான வாய்ப்பு. ஆனால் இனிக்க பேசும்போது இல்லறம் மற்றும் காதல் கூட ஜெயிக்கும். மாணவர்கள் இப்போது உங்களுடைய நிலை மாறாமல் இருக்க வேண்டும். கல்வியை தவிர வேறு விஷயத்திலே நீங்கள் திசை திருப்பினால், விளையாட்டு அல்லது வேற ஏதேனும் ஒரு விஷயத்திலே திசை திருப்பினால் கல்வி கெடும். ராகு உங்களுடைய ராசியிலே இருக்கிறார். ஆகினாலே குழப்பத்தை தவிர்த்து ஏதோ ஒரு பாடத்தை தேர்ந்தெடுத்தால் அந்த பாடத்தை ஒழுங்காக படிப்பது என்று இருங்கள். உடல்நலத்தை பொறுத்தவரை கண், வயிறு போன்ற விஷயங்களில் ஏதேனும் நோய் தென்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இருந்தாலும் கூட இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் தராது. ஓரளவிற்கு உடனடியாக சிறு மருத்துவத்தின் மூலமாகவே சின்ன செலவுகள் மூலமாகவே தீர்த்து கொள்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. எப்போதும் உங்களுடைய மனநிலையை சந்தோஷ நிலையிலே வைத்துக் கொள்ள வேண்டும். முகம் எப்போதும் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அது ஒரு முக்கியமான விஷயம். மீனராசி என்பர்களே, சந்திராஷ்டம தினங்கள் என்று சொல்ல போகும்போது பிப்ரவரி மாத துவக்கமே உங்களுக்கு சந்திராஷ்டமத்துல இருக்கு.
பிப்ரவரி மாத துவக்க நாளிலேயே மதியம் சற்றேறக்குறைய 2:32 PM முதல் 4 பிப்ரவரி 1:04 AM, அதாவது அதிகாலை 4ஆம் தேதி அதிகாலை 1, 2, 3 ஆகிய நாட்கள் சந்திராஷ்டமம். அதே போல் மாதத்தினுடைய கடைசியிலும் சந்திராஷ்டமத்திலேயே முடிகிறது. சந்திராஷ்டமத்திலே துவங்கி சந்திராஷ்டமத்திலேயே முடியக்கூடிய அமைப்பு. ஆகையினால எந்த வேலை செய்தாலும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது, புதிய வேலைகளை துவக்கினால் நல்ல ஆலோசனையின் பேரிலே துவக்குவது. இந்த சந்திராஷ்டம தினங்களிலே மாத துவக்கம் 3 நாள், மாத கடைசியிலே 2 நாள், 28, 29 சந்திராஷ்டம தினங்கள். அதிலே புதிதாக ஏதேனும் ஒப்பந்தம் கையெழுத்திடுவது அல்லது யாருக்கேனும் பணத்தை கடனாக கொடுத்து சிக்கிக் கொள்வது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. வழிபாடு என்றால் விநாயகர் வழிபாடு மிக முக்கியம், குடும்ப உறவுகளை பலப்படுத்துவதற்கும் முன்னேற்றத்திற்கும். அது மட்டுமல்லாமல் வியாழக்கிழமைகளிலே மாலை வேளையிலே குரு ஹோரையிலே சிவ வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். சில நாட்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்றால், அதாவது கூடுதலாக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய நாட்கள் என்று இந்த பிப்ரவரி மாதத்திலே 2024 மீனராசி என்பர்களே உங்களுக்கு 1, 2, 3, 28, 29 என்று முதலிலேயே சொன்னேன். இது சந்திராஷ்டம நாட்கள். அது மட்டுமல்லாமல் இந்த மாதத்திலே 10, 11, 19, 20 ஆகிய நாட்களிலும் கூட சற்று உங்களுடைய பணிகளிலே எச்சரிக்கையோடு, நீங்கள் தினந்தோறும் செய்யக்கூடிய வேலைகளாக இருந்தாலும் கூட அதில் சற்று எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். மின் உபகரணங்களை கையாளும் போதோ அல்லது வாகனங்களிலே செல்லும் போதோ வேடிக்கை பார்த்து செல்வதோ அல்லது கவனக்குறைவோடு இயக்குவதிலிருந்து நீங்கள் சற்று விலகி இருப்பது அல்ல சட்ட ரீதியான விஷயங்களை மட்டுமே செய்வது, மற்ற விஷயங்களை செய்வதில்லை என்று இருப்பது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். உடல் நலத்தை பொறுத்தவரை சாதாரணமாக இருக்கும். ஏதேனும் நோய் தென்பட்டால் உடனடியாக மருத்துவம் செய்வது சிறப்பாக இருக்கும். தினந்தோறும் சூரியன் எழுவதற்கு முன்பாக எழுந்து சூரியனுக்கு அர்க்கியம் செய்வது சிறப்பு. அதுவும் பிப்ரவரி மாதத்திலே 2024 சூரியனுக்கான அர்க்கியம் தினந்தோறும் அதிகாலையிலே செய்வது மிகப்பெரிய அருளை உங்களுக்கு தரும். காரணம் என்னவென்றால் சூரியன் விபரீத ராஜயோகத்தை தர காத்திருக்கக்கூடிய சமயத்திலே சூரியனுக்கான வழிபாடு உங்களுக்கு சிறப்பையும் ஏற்றத்தையும் நிச்சயமாக தரும். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்துங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மீனராசியில இருப்பவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.